ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு சார்பாக கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திருவாரூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு அக்டோபர் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. விழிப்புணர்வு நம் அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் திருவாரூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் நந்தகோபால் தலைமையில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. காவல் ஆய்வாளர்கள் சித்ரா, அனிதா, ஆரோக்கியமேரி மற்றும் ஊழல் தடுப்பு காவலர்கள் மூலம் ஆரூரான் பாலிடெக்னிக் கல்லூரி, சொரக்குடி டிரினிட்டி மேல்நிலைப் பள்ளி, திருவாரூர் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம், திருவாரூர் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், பவித்ர மாணிக்கம் கிளை, அரசு கலைக்கல்லூரி, நன்னிலம் கூட்டுறவு மேலாண்மை நிலையம், திருவாரூர் குளோபல் கலை அறிவியல் கல்லூரி, அம்மையப்பன் ஆகிய இடங்களில் உறுதிமொழி ஏற்பு மற்றும் விழிப்புணர்வு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் மற்றும் இதனைத் தொடர்ந்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் எதிரில் கலை பண்பாட்டுத்துறை குழுவினர்களை கொண்டு ஒயிலாட்டம், தப்பாட்டம் மற்றும் நாடகம் மூலம் பொதுமக்களிடையே ஊழல் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு துண்டு பிரச்சுரங்கள் வழங்கப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.